போற்றுவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். பிரம்மாவின் நினைவில் இருந்து தோன்றியவர் சனத்குமாரர். இவர் பிரம்ம ஞானியான இவரை காண விருப்பம் கொண்ட சிவபெருமானும் சக்தியும் இவரை காண வந்தார்கள். ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் அமர்ந்திருந்தார். தெய்வமே தன்னை காண நேரில் வந்தும் எந்த சலனமும் இன்றி அமர்ந்திருந்த இவரை கண்டு சிவபெருமானே வியந்தார். அவரை பாராட்டிய சிவபெருமான், உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்றார் சனத்குமார்கிட்ட. ஆனால் எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் சனத்குமார். இதை கேட்ட சிவபெருமானுக்கு மேலும் ஆச்சரியம். ஞானிகள், துறவிகள், முனிவர்கள் கூட பிறவாத வர வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இவரோ அதுவும் கூட வேண்டாம் அப்படிங்கிறாரே, பிறவா வரத்தையும் கூட கேட்காத ஒருத்தரா அப்படின்னு வியந்தார் சிவபெருமான். எங்கிட்ட நீ வரம் கேட்காட்டி பரவாயில்ல, உங்ககிட்ட நான் ஒரு வரம் கேட்கிறா தருவியா என்று சனத்குமாரரிடம் சிவபெருமான் கேட்டார். அதை கேட்ட சனத்குமாரரோ என்ன வரம் என்று கேட்டார். அடுத்த பிறவியில் நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்டார். சரி என்று ஒப்புக்கொண்ட சனத்குமாரரோ அடுத்த பிறவியில் சிவபெருமானுக்கு மகனாக பிறந்தார். எதையும் விரும்பாம ஆண்டிக்கோலத்தையே விரும்பிய சனத்குமாரரோ ஞான பலத்திற்காக ஒரு திருவிளையாடல் நடத்தி பழனிக்கு வந்து சேர்ந்தார். இங்கு வந்தும் அந்த ஆண்டிக்கோலத்தையே தரித்து எதையும் வேண்டாம் என்று இருந்தார். பழனியில் இப்போதும் அந்த முருகபெருமான் ஆண்டிக்கோலத்தில் காட்சி தருகிறார். பழனி தண்டாயுதபாணி சாமி கோயிலில் முருகபெருமானுக்கு ஒரு அலங்கார கோமணத்துடனும் ராஜாவாக ஒரு அலங்காரம், இப்படி பல அலங்காரங்கள் செய்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. அந்த அலங்காரத்தின் உண்மை தத்துவம் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் காண்போம். முருகனின் ஆறுபடை வீடுகளில் முக்கியமாக கருதப்படுவது பழனிமலை கோயில். ஏனென்றால் இந்த பழனிமலையில் நிறைய சித்தர்கள் வாழ்ந்தார்கள், இன்னும் நிறைய சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது காரணமாகும். இந்த பழனி முருகனுக்கு ஞானப்பழம் என்ற ஒரு பெயரும் உள்ளது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது போல பழனிமலை மீது முருகபெருமான் தினத்திற்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கோலத்தை மாற்றி காட்சி கொடுக்கிறார். தினந்தோறும் மாலை வேளையில் ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக காட்சி தரும் முருகபெருமான் மறுநாள் காலையில் கோவணத்துடன் ஆண்டியைப் போல் நிற்கிறார். ஏன் இந்த மாற்றம்? இந்த உலக வாழ்க்கையில் எதுவும் நிஜமல்ல என்பது பொருள்.
இன்னைக்கு நாம செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்கும் நாம் நாளை நமது நாட்கள் எப்படி இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எது எப்போது எப்படி வேண்டுனாலும் மாறலாம் என்பதை போல முருகபெருமான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வித அலங்காரத்தில் நமக்கு உணர்த்துகிறார். நாம் வரும்போது எதையும் கொண்டு வரவில்லை என்பதும், போகும்போது நீ எதையும் கொண்டு போவதில்லை என்பதும் பொருளை உணர்த்துகிறார். அதற்குத்தான் நாள்தோறும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வேடங்களை போட்டு நமக்கு உணர்த்துகிறார் முருகபெருமான். மனிதர்களுக்கு உலக வாழ்க்கையின் தத்துவத்தை உணர ஞானத்தை ஞான பழமாக வழங்குகிறார். இதனால் ஞானப்பழம் என்ற பெயரும் முருகனுக்கு வந்தது. இதை உணர்ந்த ஔவையாரோ பழம் நீ என அழைத்து அவரை போற்றி பாடுகிறார்.
ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதியருணாசலனை அமர்ந்த பெருமாளே.
இப்படி ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உள்ளது.
ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணிய அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படியதனாலே, பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. பறையினிலெங்கனும் உலவி நிறைந்தது பரிசை தரும் பதம் அதுவாடி. பழமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர அருமுகனென்றுன் அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடியமையுமை தன் சுத குரமகள் இங்கித மணவாளா. கருதருதின் புய சரவண குங்கும களபமணிந்திடு மணிமார்பா. கனகமிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்துவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததை அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நசிக்கரு அறுக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயற்தாரா. தனத்தனதந்தன திமி திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தின் தனப்பேரி. தட்டுடுடுடுட்டுண்டென துடி முழங்கும் தலத்துடன் நடக்கும் கொடும் சூரா. சினத்தையும் முடக்கும் கரித்த மலை முற்றும் சிரித்தொறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே.